Welcome to SS Tailoring Tamil. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த கட்டோரி ப்ளவுஸோட ஸ்டிச்சிங் வீடியோ தாங்க நான் போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா பேக் பார்ட்டை நான் கரெக்டாக ஒரு 1.5 இன்ச்சு மடித்து அடிக்கிறதுக்காக விட்டுருந்தேன். இப்போ ஒரு லைட்டாக கொஞ்சமாக ஒரு 1/4 இன்ச்சுக்கு மடிச்சுட்டு மறுபடியும் கரெக்டாக எந்த அளவுக்கு நம்ம போட்டோமோ அதை லைன் போட்டு நான் கரெக்டாக ஓரமாக அடித்து எடுத்துக்கிறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா கீழே நம்ம மடித்து அடித்தாச்சு. அதுக்கப்புறமா கழுத்து பார்த்திங்கன்னா நான் இதை கட் பண்ணவே இல்லை, அப்படியே அது மேலேயே ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம இல்லைன்னா ஸ்டிச்சிங்க்கு கரெக்டாக அளவு விட்டுருக்கணுமா இல்லையாங்கிற குழப்பம் வராமல் நம்ம இப்போ கரெக்டான அளவில் மார்க் பண்ணதுனால நான் அது மேலேயே ஸ்டிச் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா நான் ஒரு 1/4 இன்ச்சுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டாக அந்த வளைவில் கொஞ்சம் பொறுமையாக நம்ம திருப்பி எடுத்துக்கலாம். இப்படி இருக்கும்போது உங்களுக்கு நல்ல இதுவே கட் பண்ணிட்டோம்னா நமக்கு கொஞ்சம் அடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கிற மாதிரி எனக்கு இருக்குது. அதனால நான் இப்படியே அடிச்சுக்கிறதுங்க. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் கண்டிப்பாக ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா கழுத்தை நான் அப்படியே you neck மாதிரி வரைஞ்சிருந்தால் அது மேலேயே இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஓரத்துலேயும் நம்ம லைனிங்கையும் மெயின் பீஸையும் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் எந்த அளவுக்கு தேவையோ ஒரு 1/4 இன்ச்சு விட்டு நான் கட் பண்ணி கழுத்து பகுதி எடுத்துக்கிறேங்க. இப்போ ஓரமெல்லாம் நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு ஓரமாகவே போட்டுக்கலாங்க. இல்லைன்னா நம்ம ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போது அந்த உள் தையல் வந்து வெளியில் தெரிகிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் எப்பொழுதும் நல்லா அந்த ஸ்லீவ் ஆம் ஹோல் ரவுண்ட்லாம் நீங்கள் நல்லா ஓரமாக போட்டுக்குங்க. பாடியில் கூட நம்ம சைடில் போடும்போது ஒன்றும் தெரியாது. ஆனால் ஸ்லீவ்லெல்லாம் கரெக்டாக நீங்கள் ஓரமாக போட்டுட்டு இப்போ பார்த்திங்கன்னா மெயின் பீஸும் எக்ஸ்ட்ராவாக இருக்கிறத நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பேக் முடிஞ்சது. இப்போ பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு இது கட்டோரி ப்ளவுஸுனால இது ரெண்டு பார்ட்டாக இருக்குதுங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம அந்த கப் ஷேப்பை நான் இதோட கட்டிங் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கப்புக்கு மட்டும் நம்ம கிராஸில் வச்சு கட் பண்ணியிருப்போம். இப்போ பார்த்திங்கன்னா அதையும் அதே மாதிரி மெயின் பீஸையும் லைனிங்கையும் ஜாயின் பண்ணி பிசுரெல்லாம் வெட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா இது நம்ம எந்த அளவுக்கு நம்ம அதுக்கு ஸ்டிச்சிங் அளவு விட்டுருக்குமோ அதை கரெக்டாக நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாங்க. இல்லைன்னா கொஞ்சம் முன்ன பின்ன ஆகிடும். இப்போ பார்த்திங்கன்னா நான் 1/4 இன்ச்சுக்கு விட்டுருந்தேன், கரெக்டாக நான் மார்க் பண்ணி அடிச்சுக்கிறேங்க. இது பார்த்திங்கன்னா நான் கழுத்து பகுதியிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். கொஞ்சம் முன்ன பின்ன இருந்ததுன்னா கீழேங்கும்போது நம்ம இது பண்ணிக்கலாம். அதுவே கழுத்து பக்கம் கீழேருந்து நம்ம ஜாயின் பண்ணும்போது கழுத்துக்கிட்ட வந்துச்சுன்னா உங்களுக்கு ஷேப் மாறும். அதனால் நான் எப்பொழுதுமே கழுத்துலேருந்து ஜாயின் பண்ணிப்பேன். லைட்டாக அப் அண்ட் டவுன் இருந்தால் நம்ம அதை சரி பண்ணிக்கலாங்க. இப்போ ஒரு சைடு நான் எப்படி ஸ்டிச் பண்ணி கப் ஷேப் பிடிக்கணும்னு உங்களுக்கு காட்டுறேன். இன்னொன்று அதே மாதிரியே நான் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்குவேங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் இது ரெண்டையும் நம்ம எந்த அளவுக்கு விட்டுருந்தோமோ அந்த அளவுக்கு அடிச்சுக்கிட்டு இப்போ பாருங்கள் அப் அண்ட் டவுன் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பார்க்கலாம்.
அப் அண்ட் டவுன் எனக்கு அதிகமாக இல்லைங்க. இப்போ பார்த்திங்கன்னா அப்படி லைட்டாக இருந்தால் நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ இதோட அளவு பார்த்திங்கன்னா நான் 1.5 இன்ச்சு விட்டிருந்தேன் கப் ஷேப்புக்கு. அதே மாதிரி ரெண்டு சைடும் 1.5 இன்ச் 1.5 இன்ச் மார்க் பண்ணிக்கிட்டு ஹைட் பார்த்திங்கன்னா தையலுக்கும் சேர்த்து நான் 3.5 இன்ச்சு மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இதே மாதிரி இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டையும் நான் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ ரெண்டுமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். கழுத்துலேருந்து ரெண்டுக்கும் ஹைட்டு கரெக்டாக இருந்துச்சுங்க. நான் எப்பொழுதும் பட்டியை வந்து ஃபஸ்ட்டே கட் பண்ணுறது இல்லைங்க. அப்போ அப் அண்ட் டவுன் வருதுன்ட்டு நான் இது ரெண்டையும் ஸ்டிச் பண்ணிவிட்டு பட்டியை 3 பீஸாக எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு மார்க் பண்ணி கட் பண்ணிக்கிறதுங்க. அப்போ நமக்கு ஈஸியாக இருக்குது, அப் அண்ட் டவுன் பிரச்சனை வர்றதில்லைங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் மெயின் பீஸு, லைனிங் பீஸு, இடையில உள்ள ஒரு பீஸ் கொடுத்தா கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறதுக்காக நான் 3 பீஸ் வச்சுக்கிறேங்க. இப்போ ஒரு 1.5 இன்ச்சுக்கு நம்ம உள்ளே அடித்து திருப்பிக்கலாம் நல்லா. அப்போ பார்த்திங்கன்னா பட்டி வந்து ஸ்டிஃபாக நமக்கு நல்லா சுருண்டு வராமல் நல்லா நிற்குங்க. அதுக்கப்புறமா அப்படியே திருப்பி ஒரு படிமான தையல் போட்டுக்கிட்டோம்னா இப்போ மெயின் பீஸும் அந்த உள்ளே நம்ம எக்ஸ்ட்ராவாக கொடுத்தது உள்ளே போயிடும். லைனிங் பீஸும் மெயின் பீஸும் நமக்கு மேலே வந்துருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் கரெக்டாக பார்த்து நம்ம பிகினராக பழகும்போது உங்களுக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். கொஞ்சம் ஒரு வாட்டிக்கு 2 வாட்டி செக் பண்ணி வச்சு அடிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. இப்போ உள்ளே போயிடுச்சு, லைனிங் பீஸும் உள்ளே போயிடுச்சு, மெயின் பீஸு வச்சுக்கிட்டு இதே மாதிரி 2 பீஸையும் நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறமா ஓரமாக போட்டு எல்லாத்தையுமே நம்ம கரெக்டாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு கீழே வந்து ஒரு 3/4 இன்ச்சுக்கு ஒரு தையல் போட்டுக்கலாம். அப்போ பார்க்க நமக்கு ஃபினிஷிங் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. அதே மாதிரி ஓரமெல்லாம் தையல் போட்டுட்டு ரெண்டு பட்டியும் இதே மாதிரியே நம்ம பண்ணி சமமாக வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பட்டியோட அளவு பார்த்திங்கன்னா நீங்கள் பேக் சைடு எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். ஹைட்டு ஒரு 6 இன்ச்சும் அகலம் பார்த்திங்கன்னா ஒரு 10 இன்ச்சுக்கு நீங்கள் பேக்கில் எவ்வளோ நம்ம விட்டுருக்கோமோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் ரெண்டையும் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பட்டியை எப்பொழுதும் கட் பண்ணும்போது நல்ல பக்கம் நல்ல பக்கம் ஒன்றா வைக்கணும். இல்லைன்னா லைனிங்கும் லைனிங்கும் ஒன்றா வச்சிங்கன்னா ரெண்டு சைடும் மாறாமல் கரெக்டாக வருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்ல பக்கம் கீழே ஒரு பட்டி இருக்குது, மேலே ஒன்று இருக்குது. நல்ல பக்கம் நல்ல பக்கம் ஒன்றா வச்சு இப்போ லைனிங் மேலே மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா அந்த பட்டி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம லைன் போட்டுக்கிட்டு அதில் எவ்வளோ இன்ச்சு நமக்கு தேவைன்னு பார்த்துட்டு எக்ஸ்ட்ராவாக நம்ம தையலுக்கு விட்டு அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அப்போ நமக்கு கரெக்டாக நம்ம விட்ட அளவை நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம்னா அப் அண்ட் டவுனே வராது, நமக்கு ஈஸியாக இருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு பட்டி எப்படி ஜாயின் பண்ணுறேன்னு உங்களுக்கு காட்டுறேன்.
பார்த்திங்கன்னா கழுத்து பகுதியிலேருந்து தாங்க நான் பட்டி ஐப்பட்டியிலேருந்து தாங்க நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் அப் அண்ட் டவுன் வராமல் ஈஸியாக இருக்கும். இந்த பக்கம் நான் நம்ம பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டுக்கு ஒரு 1/2 இன்ச்சுக்கு மேலே நான் எக்ஸ்ட்ராவாக விட்டதுனால கொஞ்சம் லைட்டாக எனக்கு கம்மியாக இருக்குது பட்டி. நமக்கு அது எக்ஸ்ட்ரா இருக்குது, நம்ம அதை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அதுக்கு மேலே அப்புறமா அந்த உள்ளே இருக்கிற பிசுரை கீழே தள்ளின மாதிரி வச்சு ஒரு படிமான தையல் போட்டுக்கலாங்க. போட்டுக்கிட்டு ஒரு அடுத்ததாக அதுக்கு பக்கத்துலேயே ஒரு ஓரத்தையலும் நான் போட்டுக்கிட்டேன். பார்த்திங்கன்னா ஐப்பட்டியும் நம்ம ஊக்குப்பட்டியும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஐப்பட்டிக்கு நம்ம எப்பொழுதுமே உள் பக்கம் வச்சு வெளிப்பக்கம் திருப்புவோம். அதே மாதிரியே வச்சு நான் 1/4 இன்ச்சு நான் இப்போ ஸ்டிச்சிங்க்கு விட்டுருந்தோமோ அந்தளவுக்கு 1/4 இன்ச்சு நம்ம பிடிச்சாதான் கரெக்டான கப் ஷேப்புக்கான இடம் இருக்குங்க. இல்லைன்னா நம்ம தெரியாமல் 1/2 இன்ச்சு பிடிச்சோம்னா கொஞ்சம் கப் ஷேப் வந்து கொஞ்சம் மாறும். இப்போ பார்த்திங்கன்னா நான் 1/4 இன்ச்சு கரெக்டாக பிடிச்சிக்கிட்டேன், மார்க் பண்ணியே பிடிச்சிக்கிட்டேன். இப்போ அதுக்கப்புறமா நம்ம அது மேலே ஒரு படிமான தையல் போட்டு அப்படியே நல்ல பக்கம் திருப்பி அந்த நம்ம போட்ட தையல் மேலேயே வச்சு தையல் போட்டுக்கலாங்க. நான் வீயாக அடித்து எடுத்துக்கிறேன். அவங்க கேட்டாங்க வீயை எனக்கு அடித்து கொடுத்துருங்கிறதுக்காக நான் இதை அடித்து கொடுத்தேங்க. இல்லைன்னா நான் எப்பொழுதுமே ஐ தான் கட்டுவேன். அவங்க எனக்கு வி கொடுத்துருங்க, உங்க ஈஸியாக இருக்கும் உங்களுக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நான் அதனால் வி அடித்து கொடுத்துட்டேங்க. இது நமக்கு ஐ கட்டுறதுக்கு இது கொஞ்சம் தைக்கும்போது கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கும். இருந்தாலும் நமக்கு இதையும் நம்ம பழகி வச்சுக்கிறது நல்லதாங்க. கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ நம்ம அது மாதிரி தைச்சி கொடுத்துர்லாம். அவங்களுக்கு அது ஐன்னா வேணாங்கிறாங்க, சரி இதுவே அவங்களுக்கு எது விருப்பமோ நம்ம அதை ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்ற மாதிரி நம்ம எல்லாத்தையுமே கற்று வச்சுக்கிறது நல்லது தானேங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஐ முடிச்சாச்சு. அதே மாதிரியே ஊக்குப்பட்டியும் நான் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம மேல் பக்கம் வச்சு உள் பக்கம் திருப்புவோம். அதே மாதிரியே தான். ஃபஸ்ட்டு பழகிறவங்களுக்கு கொஞ்சம் குழப்பமாக தாங்க இருக்கும். நம்ம தொடர்ந்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டே இருந்தால் ஈஸியாக சாதாரணமாக வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டையும் முடித்ததுக்கப்புறமா நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இது நல்ல பக்கம் வச்சு அதே மாதிரியே படிமான தையல் போட்டு நல்ல பக்கம் வச்சு நம்ம உள் பக்கம் திருப்பிக்கிறோம். அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஷோல்டர் ஜாயின் பண்ணி ஸ்லீவை ஜாயின் பண்ணால் முடிஞ்சதுங்க. இதுக்கு கிராஸ் பீஸு தான் நான் வச்சு பைப்பிங் வைக்க போகிறேங்க. அதை நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் காட்டுறேன். இப்போ இந்த வீடியோவில் நான் ஸ்லீவ் எப்படி ஜாயின் பண்ணுறேன்னு ஃபுல்லாக நான் முடிச்சிட்டேன். அடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக நான் வந்து ப்ளவுஸோட துணியில் வந்து நான் எப்படி கிராஸ் பீஸ் வெட்டி பைப்பிங் வைக்கிறேன்னு நான் காட்டுறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஸ்லீவு அதே மாதிரியே அடித்து 1/4 இன்ச்சு விட்டுருந்தேங்க தையலுக்கு. அதை கரெக்டாக அடித்து திருப்பி எடுத்துக்கலாம். இது வந்து நல்ல பக்கத்து மேலே லைனிங்கை வச்சு நம்ம எந்த அளவுக்கு தையல் வச்சோமோ தையலுக்கு விட்டுருந்தோமோ அதை அடித்ததுக்கப்புறமா அது மேலே ஒரு படிமான தையல் போட்டு இப்போ லைனிங்கை நம்ம உள் பக்கமாக எடுத்துக்கலாங்க.
உள் பக்கமாக எடுத்ததுக்கப்புறமா ஓரமெல்லாம் அடித்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு ஃபுல்லாக காட்டினா போர் அடிக்குங்கிறதுக்காக நான் அதை மட்டும் காட்டினேங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம முன்னாடி குடஞ்சி கட் பண்ணுவோம்ல, அது ரெண்டையும் நம்ம நல்ல பக்கம் நல்ல பக்கம் எப்படி நான் பட்டிக்கு சொன்னனோ அதே மாதிரியே வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு ஃப்ரண்ட்டும் பேக்கும் மாறாமல் ஒரு சைடாக வராமல் இருக்குங்க. இல்லைன்னா ஒரே சைடு நமக்கு வந்துடும். அதுக்கப்புறமா கை சுற்றளவு அளவு ப்ளவுஸில் எந்த அளவுக்கு இருந்துச்சோ அந்த அளவில் வச்சு நான் கரெக்டாக ஆம்ஹோல் நம்ம எந்த இடத்துல அர்க்காத் பண்ணியிருந்தோமோ அந்த இடத்துல வச்சு நான் ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறேங்க. கீழே இடுப்பு சுற்றளவை மட்டும் மார்க் பண்ணிக்கிட்டு இப்போ 3 கரெக்டாக அந்த ஆம்ஹோல் ஜாயிண்ட் நம்ம கரெக்டாக வர்ற மாதிரி வச்சுக்கிட்டோம்னா அப் அண்ட் டவுன் வராமல் இருக்குங்க. இடுப்பு சுற்றளவு முன் பக்கத்துக்கும் பின் பேக் சைடு எவ்வளோ விட்டுருந்தோமோ அந்த அளவு வச்சு நீங்கள் மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ராவாக இருக்கிற துணியை நம்ம தையலுக்கு போக மீதி எக்ஸ்ட்ராவாக இருந்தால் வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஆம்ஹோல் எல்லாமே எனக்கு கரெக்டாக வந்துச்சுங்க. இதோட பைப்பிங் வீடியோ நான் நெக்ஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். பாய்.